நாங்க ஊழியத்துக்கு வரும்போது ஒருவேளை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் வந்தோம். உண்மை. ஒரு பாக்கெட்டு பால் வாங்குறதுக்கு மணிக்கணக்கா அழுதுருக்கோம். உண்மை. ராத்திரிக்கு சாப்பாடு வேணுமா, பகலெல்லாம் ஃபாஸ்டிங்ல ஜெபிச்சிருக்கோம். உண்மை. ஆனா இன்னைக்கு எங்க ராஜா எங்களை சம்பூர்ணமா சம்பூர்ணமா ஆசீர்வச்சிருக்கிறார். ஆயிரங்களுக்கு எங்களை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். பல குடும்பங்களுக்கு மேன்மையா வச்சிருக்கிறார். இந்த உலகத்திலே உன்னதமான பணி அது சர்வ வல்லவருக்கு செய்கிற ஊழிய பணி. உங்க பிள்ளைங்க பாஸ்டரா வரணும்னா பெருமைப்படணும், ஊழியக்காரனா வரணும்னா பெருமைப்படணும். தோத்திரம் இருக்கீங்களா? இன்னும் ஒரு சைஸா பாக்குறியே. ஒண்ணு நீங்க வாங்க, இல்லட்டா உங்க பிள்ளைகளை கொடுங்க.